அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம group 4 தேர்வுக்கான டென்டேட்டிவ் கீ ஆன்சர் வந்து tnpsc ஆஃபீஸில் வெளியிட்டிருந்தாங்க. கண்டிப்பாக நீங்களும் பார்த்துருப்பீங்க, நாமளும் வீடியோ போட்டிருப்போம். ஸோ இன்றைக்கி நேற்றுலேருந்து நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்குன்னே ஒரு telegram குரூப் வந்து நம்ம க்ரியேட் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த ப்ரூஃபெல்லாம் நம்ம ஷேர் பண்ணுறது, இதெல்லாம் வந்து நம்ம வந்து அப்ஜெக்ஷன் பண்ணலாம், என்ன தவறுகள் இருக்குது அப்படின்றத சுட்டி காட்டுறதுக்காக நம்ம டிஸ்கஷன் குரூப் வந்து நம்ம க்ரியேட் பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ நீங்கள் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணல அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா telegram சேனலுக்கான லிங்க் இருக்கும். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி அதில் அந்த குரூப்புக்கான லிங்க் இருக்குது. ஸோ நீங்கள் அது மூலிமா வந்து ஜாயின் பண்ணி நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு தேவையான ப்ரூஃபு, PDF, screenshot எல்லாமே வந்து நீங்கள் வந்து அந்த குரூப் மூலியமாக எடுத்துக்கலாம். நிறைய ப்ரூஃப் வந்து நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் அனலைஸ் பண்ணி பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட தமிழ் ஜிஎஸ் ரெண்டும் சேர்த்து பார்த்தீங்கன்னா 12க்கும் மேற்பட்ட கேள்விகள் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணுறதுக்கு தகுதியான வினாக்கள், அதாவது தப்பு இருக்குது, கொஷினில் தப்பு இருக்குது அல்லது ஆன்சரில் தப்பு இருக்குது. ஸோ இது மாதிரி வந்து அப்ஜெக்ஷன் பண்ணுறதுக்கு ஏற்ற கேள்விகளாக கிட்டத்தட்ட ஒரு 12 கேள்விகள் இருக்குது. தமிழில் கொஞ்சம் கம்மி தான், ஒரு 2 அல்லது 3 கொஷின் தான் அப்ஜெக்ஷன் பண்ண முடியும். ஜிஎஸ்சில் கிட்டத்தட்ட ஒரு 10 கேள்விகள் வந்து நம்ம அப்ஜெக்ஷன் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து தவறுகள் இருக்குது அப்படின்றத நம்ம வந்து சொல்லலாம். ஸோ நிறைய ப்ரூஃப்லாம் நம்ம அந்த குரூப்பில் telegram குரூப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அதில் ஜாயின் பண்ணி நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணுங்கள். இதில் என்ன ஒன்றுனா, நம்ம நாலேஜை அவங்க சோதிக்கிறேன்னு சொல்லி சில தமிழுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஓலைச்சுவடி வரைக்கும் அங்கே தமிழ் விர்ச்சுவல் அகாடமி, தமிழ் இணைய பல்கலைக்கழகம் இருக்கு இல்லையா, அந்த புக்கெல்லாம் பழைய 1950, 53, 57 புக்கெல்லாம் டவுன்லோட் பண்ணி நம்மளை சோதிச்சாங்க. ஜிஎஸ்சில் ஓரளவுக்கு நமக்கு ஸ்டாண்டர்ட் புக்லேயும் பள்ளி பாடத்தை பேஸ் பண்ணி தான் கேட்டிருக்காங்க. அதில் ட்விஸ்ட் பண்ணுறேன், கூற்று காரணம் ஸ்டேட்மெண்ட் போட்டு தான் கேட்டாங்க. அதுலேயே பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட தவறுகள் இருக்குது. ஸோ மாணவர்கள் வந்து எங்கள் நாலேஜை நீங்கள் சோதிக்கிறேன்னு சொல்லி இவ்வளோ டஃப்பாக கேட்டீங்க, கடைசியில் உங்கள் நாலேஜே சோதிக்கணும் மாட்டேங்குது, உங்களுக்கே அறிவில்லை, இவ்வளோ கேள்விகள் தப்பு எடுத்திருக்கீங்க. ஒரு தேர்வில் 10க்கும் மேற்பட்ட கேள்விகள் வந்து தவறு இருக்குது அப்படின்னா அந்த question paper ஓட தரம் வந்து ஒர்ஸ்ட் அப்படின்னே சொல்லலாம். 100க்கு 1 தவறாக இருக்கலாம், 2 தவறாக இருக்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா 200க்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 அல்லது 5 கேள்விகள், அதாவது 4 அவ்வளோதான் தப்பு இருக்கணும். 10க்கு மேற்பட்ட கேள்விகள் வந்து மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா அந்த எக்ஸாம் வந்து சரியில்லை அப்படின்றது தான் அர்த்தம். அந்த question paper வந்து அந்த வந்து சரியில்லை. ஏன்னா இப்போ டென்டேட்டிவ் கீ கொடுத்துருக்காங்க, டென்டேட்டிவ் கீ அடிப்படையில் எனக்கு இத்தனை கேள்விகள் சரியாக வருது சார் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா, ஆனால் அது ஃபைனல் கீயாக மாறும்பொழுது இந்த 12 கொஷினுக்கு அப்ஜெக்ஷன் பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன். இந்த 12 இந்த டென்டேட்டிவ் கீயின் அடிப்படையில் ஃபைனல் ஆன்சர் வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4-5 கொஷின் வந்து, அதாவது நம்ம அப்ஜெக்ஷன் பண்ணுறது எல்லாத்துக்குமே அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, ஒரு சிலதெல்லாம் விட்டுடுவாங்க. அப்படி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஃபைனல் கீழே மாற்றுவாங்க. அப்போ 5-6 கேள்விகள் வந்து மாற்றுறாங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய டென்டேட்டிவ் கீயின் அடிப்படையில் ஒரு மாணவன் வந்து 155, 160 எடுத்திருக்கான் அப்படின்னா அவனுக்கு 5 கேள்வி வந்து மேபி கம்மியாகலாம், கம்மியாகிறவங்க அதிகமாகலாம். ஸோ வந்து எதிர்பார்க்குறவங்க வந்து தோல்வியும் அடையலாம். தோல்வி அடைஞ்சிருவேன், 1 or 2 mark எனக்கு கம்மியாக இருக்கே அப்படின்னு நினைக்கிறவங்க பாஸும் பண்ணலாம். ஸோ எக்ஸாக்டாக வந்து இதுதான் கட் ஆஃப், இதுதான் இவங்க தான் பாஸ் பண்ண போகிறாங்கன்னு நம்மளால் வந்து சொல்லவும் முடியாது, எதிர்பார்க்கவும் முடியாது. ஏன்னா வந்து ஃபைனல் வந்து அந்த ஃபைனல் கீ ஆன்சர் வந்து எப்படி வேணாலும் மாறுபடும். ஏன்னா தவறுகள் வந்து நிறைய இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நிறைய குளறுபடிகள் இருக்குன்றதை பார்த்துருப்பீங்க. ஸோ மதுரையில் வந்து கொஷின் பேப்பரை A4 சீட்டு ஒட்டி பஸ்ஸில் எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்ற விஷயம் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக ஆன்சருக்கு விட்ட சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சேலத்துலேருந்து அந்த OMR seat, இவங்க tnpsc தரப்புலேருந்து அது OMR seat இல்லை, அது வந்து டிஎன்பி வேறு tnpsc நம்ம அட்டண்டன்ஸ்லாம் வாங்குவோம்ல, அந்த மாதிரி ஏதோ ஒரு சீட்டு அதுதான் வந்து அட்டைப்பொட்டியில் எடுத்துகிட்டு போனாங்க, மீதியெல்லாம் வந்து ஓஎம்ஆர்லாம் பத்திரமா நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அவங்க tnpsc சொன்னாலே உண்மை, tnpsc சொல்கிறதெல்லாம் வந்து நம்பலாம், அது வந்து 100% கரெக்ட் அப்படிலாம் சொல்ல முடியாது. ஸோ என்றைக்குமே வந்து அரசியல்வாதிகளும் சரி அரசும் சரி பார்த்திங்க அப்படின்னா தப்பு பண்ணிவிட்டு அவங்க தப்பை ஒத்துக்க மாட்டாங்க. அதை நீதிமன்றத்தில் போய் ப்ரூவ் பண்ணால் தான் ஒத்துப்பாங்க. என்றைக்குமே வந்து ஆமாம் அது தவறு நடந்து போச்சுன்னா ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ அவங்க ஏதோ ஒரு அந்த அட்டைப்பொட்டிலாம் வந்து பிரிஞ்சிருக்கு, மேபி என்ன நடந்துச்சு அப்படின்றது நமக்கு தெரியல. பட் அதுவும் ஒரு பாதுகாப்பு குறைபாடு, அதுவும் வந்து தப்பு தான். ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டு மதுரையில் இருக்குது, மறுபடியும் அதே மாதிரி அட்டைப்பொட்டி ஒட்டி அந்த அட்டைப்பொட்டியெல்லாம் ஓப்பனில் இருக்குது. அது ஓஎம்ஆரா இல்லை வேறு சோர்ஸாக இருந்தாலும் கூட அதை வந்து இது மாதிரி வந்து ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி சேஃப்டி இல்லாமல் வந்து வைக்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது இல்லையா? ஸோ இதை பார்த்து பார்த்தீங்கன்னா இப்போ எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் வந்து எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் வந்து இந்த தேர்வை ரத்து பண்ணணும்னு சொல்லி கோரிக்கை வச்சுருக்காரு. ஸோ இது நம்ம ஏற்கனவே வச்சுட்டு இருந்தால் இருக்கோம், ரத்து பண்ணணும். பட் ஆனால் ரத்து பண்ண வாய்ப்புகள் இல்லை என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். பட் ஆனால் வந்து இந்த அளவுக்கு கோரிக்கை இருக்குது அப்படின்னா ஸோ எந்த அளவுக்கு வந்து ஒரு தவறாக, அதாவது தவறான ஒரு பாதுகாப்பு குளறுபடிகளோடு இந்த தேர்வை நடத்தி முடிச்சிருக்காங்க tnpsc அப்படின்றத நாமளே வந்து புரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் புரிஞ்சிருப்பீங்க. அசிங்கப்பட்ட ஆட்டோக்காரன்ற மாதிரி tnpsc வந்து நிறைய திட்டு வாங்கிட்டு இருக்குது, நிறைய குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகி இருக்குது அப்படின்றத நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ எல்லாருமே அப்ஜெக்ஷன் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து சார் அப்ஜெக்ஷன் பண்ணால் தான் மார்க் போடுவாங்களா, அப்ஜெக்ஷன் பண்ணலாம் மார்க் போட மாட்டாங்களான்றீங்க. அப்படி இல்லை, அது எது அவங்க ஃபைனல் டிசிஷன் எடுக்கிறாங்களோ அது எல்லாருக்குமே வந்து பொருந்தும். நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணாலும் பண்ணலனாலும் அது வந்து அவங்க அந்த கீ ஆன்சரை பொறுத்து, அந்த ஃபைனல் கீ ஆன்சரை பொறுத்து மார்க் கிடைக்கும். பட் இருந்தாலும் வந்து நீங்கள் இது ஒரு கேண்டிடேட் எக்ஸாம் அட்டன் பண்ணியிருக்கீங்க, அதில் தப்பு இருக்குது, அதுக்கான ஆதாரம் இருக்குன்னா நிச்சயமாக வந்து நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணுங்கள், ரைட்டா? ஸோ அப்ஜெக்ஷன் சுத்தமாக பண்ண தெரியல, இல்லை பண்ணுறதுக்கு சூழ்நிலை இல்லை அப்படின்னா ஸோ நீங்கள் பண்ணாமல் கூட இருக்கலாம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய எல்லாருமே வந்து அப்ஜெக்ஷன் பண்ணுங்கள், ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.